வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். சில பேர் வெள்ளைப்பூடு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய் போட்டிருப்பீங்க. நார்த்தங்காய் ரொம்ப பேருக்கு போட தெரியாது. வாங்க எப்படி செய்யலாம்னு நான் சொல்லித்தரேன். நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு என்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நார்த்தங்காய் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இது நார்த்தங்காய் பச்சையாக இருக்கும், இது கொஞ்சம் பழமாக இருக்குது, நல்லாயிருக்கும் இந்த பழம். இது ரெண்டு பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கல் உப்பு தான் போடணும். கல் உப்பு, வத்தல் வந்து ஒரு 15 வத்தல் இருக்கும். ஒரு 15 கிராம் வந்து கடுகு, 15 கிராம் வெந்தயம், ஒரு 15 கிராம் வந்து பெருங்காயம், ஒரு கருவேப்பிலை வந்து ஒரு இனுக்கு வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் தாளிக்கணும், நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு ஒரு பொடி ஒன்று பண்ண போகிறோம். கடையில் இருக்க மிளகா பொடி வச்சு பண்ண போகிறதில்ல, நம்மளே ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வெந்தயத்தை வந்து ஃபஸ்ட்டு சட்டியில் போட்டுருங்க. கொஞ்சம் சிம்மிலே வச்சு செவக்க நல்லா வறுத்துக்குங்க. வெந்தயம் வந்து கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போ வந்து இதோட கடுகையும் சேர்த்துடலாம். கடுகு வந்து நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கடுகும் வந்து இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை கொட்டிக்கலாம் தனியாக, ஆறட்டும். இப்போ இந்த வத்தலை வந்து சட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வத்தல் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து தனியாக கொட்டிக்கலாம். கொட்டிட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த நார்த்தங்காயை வந்து நல்லா கழுவிட்டோம். இப்போ கழுவிட்டு இதை நல்லா தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சிருங்க. ஒரு துணியால் நல்லா அப்படி ஈரமே இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நறுக்கிட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்து பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கணும்.
எல்லா நார்த்தங்காயுமே இந்த மாதிரி நறுக்கியாச்சு. இந்த மாதிரி விதைகளை வந்து தனியாக கழிச்சிடணும். கழிச்சிட்டு இப்படி கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இதை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பொடியாக பண்ணிக்க போகிறோம். மிக்சியில் பாருங்கள் எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குன்னு. நல்லா வந்து லேசாக குறை குறைப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ ஊறுகாயை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை போடுங்க. கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனு. இப்போ ரெண்டுமே நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையை வந்து இதிலே சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் ஒரு 2 ஸ்பூன் இருக்குது, அதில் போட்டுடலாம். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நார்த்தங்காயை அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதில் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டலாம். கல் உப்பு தான் போடணும், அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். போட்டு சிறுதியிலே நல்லா வதக்கணும். காய் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த அரைச்ச பொடியை அதில் சேர்த்துடலாம்.
இது கொஞ்சம் சிம்மிலே வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஊறுகாய் பாருங்கள், சுற்றி வந்து எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வருது. இதுதான் பக்குவம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி ஜாரெல்லாம் மாற்றிக்கலாம். இப்போ அடுப்பை அமர்த்திக்கலாம். இது எண்ணெய் வந்து கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். அது வந்து எண்ணெய் விடும் ஊறுகாய்க்கு. ஊற ஊற வந்து எண்ணெய் வந்து வெளியில் பிரிஞ்சு வரும். அதனால் எண்ணெய் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அருமையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிருக்கு. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நார்த்தங்காய் தான். இது போன வருஷம் வாங்கி நான் உப்பு மிளகாப்பொடியும் போட்டு வெயிலே வச்சு இந்த மாதிரி வந்து பக்குவம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எண்ணெயெல்லாம் விட வேண்டியதில்லை. இப்படியே வெயிலில் எடுத்து வச்சோன்னா இங்கே பாருங்கள், ஊறுகாய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் விட்டு அதுலேயே இந்த தோலில் இருக்க எண்ணெயை கசிஞ்சிருக்கு பாருங்கள். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சே நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம் நார்த்தங்காயை. நார்த்தங்காய் சீசனுக்கு தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இது 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது.